Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனை கொடுக்கப்படல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, இந்தியன் ஆயில் கார்பரேஷன் 2024-25க்கான Q1 result announce பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு இது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. High financial strength, affordability in valuation. Trend லைனோட மொமெண்டம் பொறுத்த வரைக்கும் இது மாடரேட்லி புல்லிஷ்ல தான் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 170ன்னு சொல்லிட்டு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 177ன்னு சொல்லிட்டு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனோட பி ஜோனை பொறுத்த வரைக்கும் இவங்க நியூட்ரல் ஜோன் தான் இருக்கிறாங்க. ஃபண்டமெண்டலாக பார்த்தோம்னாக்கா இவங்க வந்து ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ரிட்டர்ன் வந்து நல்ல ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் இருக்கிறாங்க. டெப்ட் வந்து டாலரன்ஸ் லெவலில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது சப்சிக்வெண்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் 31 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 12 பேர் பை, 12 பேர் செல் கொடுத்துட்டு 7 பேர் ஹோல்டு கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 75.6% குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ 10.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் ரெவென்யூ நம்ம Q to Q நம்ம பார்த்தோம்னாக்க டோட்டல் ரெவென்யூ 20,000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் வந்து 1500 கோடி, 1600 கோடிக்கு கீழே குறைஞ்சிருக்கு. இப்போ வந்து இபிஎஸ் வந்து இப்போ இதோட இபிஎஸ் 2.6ங்கிற லெவலில் இருக்கு. எம்எஃபோட ஹோல்டிங் வந்து 0.04% வந்து ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் எஃப்ஐஐஎஸ் வந்து 0.7 அப்படிங்கிற லெவலில் ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதோட இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். இது கரெக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொன்னாக்க ஆரம்பத்தில் கரெக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதா நம்மளுடைய புரிதல். என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்க இதோட இபிஎஸோட டிடிஎம், ஆனுவல் இபிஎஸோட டிடிஎம் 22.4, ஆனுவல் எஸ்டிமேஷன் பார்த்தோம்னாக்க 15.8 இருக்கு. சர்ப்ரைஸ் 3% கழிச்சோம்னாக்க 15.19 வருது. ஸோ இப்போ இந்த காரணத்தினால நமக்கு வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் இந்த 15.19ங்கிற இபிஎஸோட எஸ்டிமேஷனுக்கு இதோடைய ஒரிஜினல் பிரைஸ் நமக்கு இன்னும் போகலைங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். அப்படி அது வந்து இந்த 15.19க்கு பிரைஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா இதோட மேக்ஸிமம் பிரைஸ் 379க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். சரி, இப்போ இந்த குவார்ட்டருக்கு இது என்ன பெர்ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க 169 லோவாகவும் 261 மேக்ஸிமமாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 169ல இருந்து 261ங்கிற பிரைஸ் ரேஞ்சுக்குள்ள இது ட்ரேட் ஆகிறதுக்கோ இல்லாட்டி மூவ் ஆகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. இப்போ கரண்ட் பிரைஸ் 177 இருக்கு. அப்போ 169ல இவங்க சப்போர்ட் எடுக்கிறாங்க. கீழே இறங்கி 169ல சப்போர்ட் எடுக்கிறாங்கன்னாக்க இது சப்சிக்வெண்டா எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னா 184, 186, 209, 204, 209, 220, 230, 220, 238 அண்ட் 261 அப்படிங்கிற லெவலில் இது ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல நம்ம போட்டுட்டோம். இப்போ இவன் வந்து 169 கீழே உடைச்சார்னா 132க்கான வாய்ப்புகள் இருக்கு. நடுவில் வந்து 144க்கான வாய்ப்பு இருந்தால் கூட நமக்கு பேஸ் ஸ்கோர் காட்டுறது 132 தான் காட்டுது. சப்போஸ் இவன் 186 உடச்சு மேலே போறான்னா 204லேருந்து 209க்கு ஒரு லெவல் இருக்கு, 220லேருந்து 238க்கு நெக்ஸ்ட் லெவல் இருக்கு, 261லேருந்து 267க்கு அதுக்கு அடுத்த லெவல் இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த வருஷத்தோடைய ஆனுவல் ப்ரைஸ் வந்து 379க்கான போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் 379 போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்குறோம். இந்த 379ங்கிறது ஆனுவல் லெவல் தான் நமக்கு. இந்த குவார்ட்டருக்கு அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் 261லேருந்து இந்த சைடு வந்து கீழே வந்து ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா 169க்கு வாய்ப்பு இருக்குது. 169லேருந்து 269க்கு தான் இந்த குவார்ட்டருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால மேலே உடச்சு போனால் 204லேருந்து 209, 220லேருந்து 238, 261லேருந்து 267 அப்படிங்கிற 3 லெவல் ஆகும். கீழே 169 உடச்சிட்டாக்க 144, அதை உடச்சு கீழே வந்துச்சுனாக்க 132க்கான வாய்ப்புகள் இருக்கு. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க. நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைச்சோம்னா ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.